கன்னியாஸ்திரியின் மரணத்தில் சந்தேகம் உள்ளது. சென்னையில் உள்ள தலைமையகத்தில் உடலை வைத்துக்கொண்டு உறவினர்கள் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் வாக்குவாதம். சின்னமன்னூரில் பொன்னகர் பகுதியில் புனித பிரான்சிஸ் மெட்ரிக் பள்ளி உள்ளது. இங்கு கன்னியாஸ்திரியாகவும் ஆசிரியையாகவும் பணியாற்றியவர் ஜனத் மேரி, வயது 36. இவர் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர். இங்கு 2 ஆண்டுகளாக ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். பள்ளி வளாகத்தில் உள்ள விடுதியில் தங்கியிருந்தார். நேற்று முன்தினம் இரவு தனது அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். காலையில் ஆசிரியின் அறை கதவு திறக்காததால் சந்தேகமடைந்த பிற கன்னியாஸ்திரிகள் ஜன்னல் வழியாக பார்த்தபோது தூக்கிட்டு தற்கொலை செய்து தெரிய வந்தது. இதனை அடுத்து சின்னமன்னூர் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் ஜனத் மேரியின் உடலை சென்னை பரங்கிமலையில் உள்ள லூயிஸ் கான்வென்ட் தலைமையகத்திற்கு கொண்டு வரப்பட்ட அவருடைய உடலுக்கு கிறிஸ்துவ முறைப்படி மரியாதை செய்து அடக்கம் செய்ய எடுத்து செல்லும்பொழுது அவருடைய உறவினர்கள் இவருடைய மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி அங்கு கூச்சலிட்டது சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. முறையாக விசாரணை நடத்தி இவருடைய தற்கொலைக்கு காரணமானவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து கிறிஸ்துவ களத்தில் ஒருங்கிணைப்பாளர் ஃபெலிக்ஸ் மற்றும் சரத்ராஜ் பேசுகையில்,
வணக்கம், என் பேர் சரத்ராஜ். இப்போ என்னோடய அக்கா வந்து ஜானட் மரி. இவங்க வந்து கன்னியாஸ்திரி ஆகிட்டு 13 வருஷமாக ஆகுது. அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா தேனியில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, ஒரு ஸ்கூலில் டீச்சராக. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் என்ன ஆச்சுன்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை 31ஆம் தேதி வந்து நைட்டு அவங்க அக்கா கிட்டே பேசியிருக்காங்க ஃபோனில். திரும்ப அடுத்த நாள் காலையில் திங்கட்கிழமை 8 மணிக்கெலாம் ஃபோன் வருது, என்னுடைய சிஸ்டர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரீசன் கேட்டால் அவங்க தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா, அவங்களோட ஃபோன் வந்து யூஸ் பண்ணல அப்படின்றாங்க. ஆனால் அவங்க ஃபோன் பேசியிருக்காங்க, அவங்களோட டைரி இல்லை. அதே மாதிரி அவங்க தூக்கு போட்ட இடம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட டேபிளோட ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ஸோ அவங்களால அதை போட்டிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தரப்பில் சொல்கிறோம். ரெண்டாவது என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து அவங்க ஜாதி ரீதியாக வந்து அவங்கள வந்து துன்புறுத்தின மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதே மாதிரி இல்லை பண இஷ்யூஸ் எதுனா வந்து இது அவங்களுக்கு தெரிய வந்து ஸோ அவங்கள மிரட்டி அந்த மாதிரி ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகிக்கிறோம். ஸோ இதில் வந்து எங்களுக்கு நீதி வேணும். அவங்க எதனால் இறந்தாங்க, யார் காரணம் அப்படின்ட்டு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். அப்படின்றதுக்காக இப்போ வந்து போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த இடத்துல கிண்டியில் வந்து இப்போ குடும்பத்தோடு வந்து போராட்டம் பண்ணுறோம். ஸோ இதுக்கு நீதி கிடைக்கணும்.
சந்தேகம் இருக்கிற காவல்துறையோ இல்லை உயர் அதிகாரிகிட்ட நீங்கள் ஏதாவது விசாரணையில உங்களுக்கு திருப்தி இல்லை. ஸோ இது குறித்து உயர் அதிகாரிகிட்ட நீங்கள் ஏதாவது புகார் அளிக்கப்பட்டிருக்கா இது வரைக்கும்? அவங்க சைடு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்?
அவங்க எதுவுமே கேட்கல. நாங்கள் அவங்க நம்மள தான் நல்லா
ஒருத்தர் அவர் தான் பேசுறாரு.
அதாவது என்னென்னா, ஒரு எஃப்ஐஆர் காப்பி மட்டும் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல இறந்துருக்காங்க அப்படின்றது மட்டும். நீங்கள் அவங்க என்ன போலீஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சொல்கிறதுக்கு மட்டும், நாங்கள் கேட்குறதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கன்ற மாதிரி முடிச்சு விட்றாங்க. ஏன் அப்படின்னா நிர்வாகத்தின் மூலியமாக அவங்க வந்து செயல்படுறாங்க அப்படின்ட்டு எங்களோட தரப்புல இருந்து தெரிவிக்கிறோம். ஸோ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இல்லை நாங்கள் விசாரணை மட்டும்தான் பண்ணுறோம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க, அதோட விட்டாங்க.
இப்போ உங்க கோரிக்கை என்னன்னா, என்ன மாதிரியான விசாரணை?
இப்போ எங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்களுக்கு அவங்க இறந்ததுக்கான நீதி வேணும் கண்டிப்பாக. அவங்க எதுக்காக இறந்தாங்க, ஸோ அவங்க தற்கொலை தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இல்லை, அவங்கள கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றது சந்தேகமாக இருக்குது எங்களுக்கு. ஸோ எங்களுக்கு இந்த கொலையில் வந்து சந்தேகப்படுறோம், இதுக்கு எங்களுக்கு நீதி வேணும்.
பே ஃபெலிக்ஸ், கிறிஸ்துவ மக்கள் களத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர். கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழாவை உலகம் முழுக்க கொண்டாடி வருகின்ற அந்த காலகட்டத்தில், அந்த நேரத்தில் நம்முடைய திருவண்ணாமலை வீரசம்மனூர் கிராமத்தைச் சேர்ந்த அருள் சகோதரி ஜென்னட் மேரி, வயது 35, அதிர்ச்சியாக தகவலாக அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார் என்கின்ற தகவலை கேள்விப்பட்டு நாம் மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இது தற்கொலை அல்ல, இது ஒரு மர்மமான முறையில் சஸ்பிஷன் டெத் அப்படின்ற வகையில் வந்து அவங்க வந்து தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. சிஸ்டருடைய அலைபேசியில் 8 மணிக்கு அவங்க சகோதரி பேசியிருக்கிறாங்க. அந்த அலைபேசி காணவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அவங்க முன்வைக்கிறாங்க. அதே போல் அவங்களுக்கு எப்பொழுதும் எந்த ஒரு ஒரு நிகழ்வையும் அவங்க தன்னுடைய டைரியில் குறிப்பு எழுதி வைப்பாங்க. அந்த டைரியும் காணவில்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள். குறிப்பாக வந்து அந்த குறிப்பிட்ட அந்த குடும்பத்தை சார்ந்த நபர்களை வைத்து உடனடியாக அவங்க போஸ்ட்மார்ட்டம் சொல்லாமல் ஒரு அவசர அவசரமாக வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுனால அனுப்பிச்சி வச்சுட்டு கடகடகன்னு அடக்கத்தை நோக்கி விரைவணுன்றதுனால அவங்களுக்கு ஒரு சந்தேகம் என்பது இதில் ஏற்பட்டிருக்குது. இது வந்து சஸ்பிஷியஸ் டெத், மர்மமான முறையில் இறந்திருக்கிறார் என்கின்ற அச்சம் இருக்குது. ஒரு டேபிள், ஒரு சின்ன ஸ்டூலு, பிளாஸ்டிக் ஸ்டூலு, அவ்வளோ ஹைட்டு, அதெல்லாம் ஒரு இது இருக்குது. அந்த ரூம் உட்பட பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்ட்டிஷியன் தடுப்பு தான் இருக்குதுல. 3-3 சிஸ்டர் தான் அங்கே இருக்கிறாங்க. ஆக இப்படி ஏராளமான சந்தேகங்கள் இதில் வந்து எழுது அவருடைய மரணத்தில் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நம்ம தாய் திருச்சபைக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா, தொடர்ச்சியாக இது 3வது முறை இப்படிப்பட்ட போக்கு நடக்குது. ஏற்கனவே விழுப்புரம் எறையூரில் நம்முடைய சௌமியா என்கின்ற அருட்சகோதரி வந்து இறந்தாங்க. கௌசல்யா, மன்னிக்கவும் அதை மட்டும், கௌசல்யான்ற அருட்சகோதரி கிணத்துல வந்து இறந்ததாக சொன்னாங்க. அதுவும் வந்து சஸ்பிஷியல் டெத்துன்ற மாதிரி கொஞ்சம் விசாரணை எல்லாம் போயிட்டுருக்கு. இப்போ தொடர்ச்சியாக வந்து அருள் சகோதரிகளுக்கு தொடர்ச்சியாக வந்து இந்த திருச்சபையில் பாதுகாப்பு இன்மை என்கின்ற நிலைமை வந்து நீடிக்குது. அவர்கள் வந்து பாலின பாகுபாடு பார்க்கப்படுது, சாதி ரீதியான ஒடுக்குமுறைக்கு ஆளாகப்படுறாங்க. அப்படிப்பட்ட தலித் சகோதரி உயர் பதவிக்கு போகிறதுல அவங்களுக்கு ஒடுக்குமுறை வந்து என்பது இருக்குது அப்படின்ற மாதிரி ஏராளமான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து தொடர்கதையாக இருக்குத. தமிழக ஆயர் பேரவை இதில் கூடுதல் அக்கறை கவனம் செலுத்தி சம்பந்தப்பட்ட சபைகளில், துறவுற சபைகளில் அவங்க வந்து நேரடியாக தலையிட்டு இதுக்கான நீதி விசாரணையை வந்து அமைக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேள்வி நம்ம வந்து கோரிக்கையாக முன்வைக்கிறோம். இதில் வந்து இது எஃப்எஸ்ஜே சபை 1883 ஆரம்பிக்கிறாங்க. ஜான் ஹெலன் சொல்கின்ற ஒரு பேராயர், சென்ட் ஜோசப்பு சர்ச் இருக்குது நம்மளுடைய பெரியமேட்டில், அது மூலிமா அங்கேருந்து அவர் ஆரம்பித்து துவக்கப்பட்ட சபை தான் இந்த சபை. இந்த சபைக்கு என்ன பிரத்யேக தன்மைனா, அப்போது சாதி ஒடுக்குமுறை திருச்சபையில் இருந்ததுனால குறிப்பாக ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட தலித் பெண்கள், தலித் குழந்தைகள் இவர்கள்லாம் வந்து வளர்ச்சியை நோக்கி இவங்களை கொண்டு போகணுன்ற அந்த அந்த உயர்ந்த நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த எஃப்எஸ்ஜே சபை. அந்த அந்த சபையில் வந்து தலித் அருட்சகோதரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற நிலைமை இருக்குது. ஆகவே இந்த எஃப்எஸ்ஜே அந்த சபையில் சகோதரிகள் நடத்தப்படுற அந்த சபையில் அந்த தலைமை பீடத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து யாரும் நிர்வாக பொறுப்பில் இல்லை அப்படின்ற.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.